தமிழகம் முழுவதும் உள்ள ரேஷன் கடைகளை விரைவில் மைக்ரோ ஏடிஎம்களாக மாற்றும் நடவடிக்கைகள் தீவிரமடைந்துள்ளது. தமிழ்நாட்டில் உள்ள ரேஷன் கடைகளில் பொது விநியோக திட்ட பொருட்களை விநியோகம் செய்வதும் பண பரிவர்த்தனை மேற்கொள்ளவும் நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. தற்போது கூட்டுறவுத்துறை வாயிலாக செயல்படும் மூன்றாயிரத்து ஐநூறு கூட்டுறவு சங்கங்களில் பணம் செலுத்தும் நடைமுறைகள் இருந்து வருகின்றன. சில சங்கங்களில் பணம் எடுக்கும் நடைமுறைகளும் செயல்படுத்தப்பட்டு வருகின்றன. அதேபோன்று கூட்டுறவுத்துறைகள் சார்பில் இயங்கும் முப்பத்து நான்காயிரத்து ஐநூற்று அறுபத்தி ஏழு ரேஷன் கடைகளிலும் மைக்ரோ ஏடிஎம் வசதி கொண்டுவரப்பட உள்ளது. ரேஷன் கடைகள் அனைத்திலும் பொதுமக்கள் ஆதார் அட்டை வாயிலாக தங்கள் வங்கிக் கணக்கிலிருந்து ஒரு நாளைக்கு ரூபாய் இருபதாயிரம் ரூபாய் வரை எடுத்துக்கொள்ளும் வசதி நடைமுறைப்படுத்தப்பட உள்ளது. இதற்காக பிஓஎஸ் கையடக்க கருவி பயன்படுத்தப்பட உள்ளது. மேலும் ரேஷன் கடை ஊழியர்களிடம் ரொக்கப்பணம் முன்பே வழங்கப்பட்டுவிடும். இந்த திட்டம் விரைவில் நடைமுறைக்கு வரவுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன.